அதெல்லாம் செங்குறிச்சி பக்கத்தில் மேற்கு பக்கத்தில் இந்த கம்மாய் இருக்குது. இப்போ ஒரு வீடியோ எடுத்து போட்டுடலாம். அந்த கோயில் தான் அந்த கோயில். அதை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது வந்து கம்மானா அங்கே தென்னை மரம் தெரிகிற வரைக்கும் கம்மா இருக்குது. அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே இருக்குது. அப்புறம் விவசாயம் பண்ணுறத. விவசாயம் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அங்கே ஊர் இருக்குது. நம்ம குலசாமி கோயில் அந்த குட்டுட்டு இருக்குது. தெரியல. ஃபுல்லாகவே கம்மாய் தான், கம்மாய் தான். அப்புறம் அந்த கம்மாயெல்லாம் விவசாயம் பண்ணாங்க, எப்படி இருப்பாங்க அதை பாருங்கள். இதுக்கு இந்த குளத்து பேர் இருக்குது, கம்மா பேர். ஆனால் அந்த கம்மா பேர் என்னான்னு தெரில நண்பர்களே. அந்த டவர் இருக்கிறது தான் செங்குறிச்சி.